பட்டுப்பூச்சியை பார்த்தீங்களாங்க, அழகாக இருக்குங்க பாருங்க. இந்த மழை காலம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா இந்த பட்டுப்பூச்சி நிறையா பார்க்கலாம். சூப்பர் ஃப்ளாட்டுங்க, ரெண்டு ஃப்ளாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். மூணு சென்டு மூணு சென்டு ஆறு சென்டு, ரெண்டு ஃப்ளாட்டும் சேர்த்து ஆறு சென்டு. இந்த பிளாட்டு எங்கன்னா நம்ம கோவில்பட்டியிலேருந்து பசுந்தனை போகும்போது நாடா ஸ்கூலை தாண்டினோடனே லெஃப்டில் ஒரு ரோடு கட்டாங்க. சாய் சிட்டிக்குள்ளே வேல்ஸ் ஸ்கூல் பார்த்தீங்களா, வேல்ஸ் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் அந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்கு. இந்த லேஅவுட்டு பேர் வந்து தில்லை நகர். கரெக்டாக அந்த ஸ்கூல்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நம்ம உள்ளே வரணும், ஐநூறு மீட்ரு உள்ளே வரணும். இது இருபத்தி மூணு அடி வழித்தடம். இப்போ வீடியோவில் பார்க்கையில இது இருபத்தி மூணு அடி வ வழித்தடம். ரெண்டு ஃப்ளாட்டுமே கார்னர் தான். ஒன்று வந்து வடகிழக்கு கார்னர், இன்னொன்று வந்து தென்கிழக்கு கார்னரு. நேரில் வாங்க. இந்த ஃப்ளாட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் ஆகும். சூப்பர் ஃப்ளாட்டு. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடம் ஃபுல்லாக வீடாயிரும். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் தான் கம்ப்ளீட்டாக இந்த ஏரியா ஃபுல்லாக வீடாயிரும். ரெண்டு ஃப்ளாட்டும் கார்னர்னால டக்குன்னு அன்றைக்கி நேரத்துக்கு ரீசேல் நம்ம கட்டாயம் பண்ணிடலாம். ஒன்று வடகிழக்கு, இன்னொன்று தென்கிழக்கு. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த பதினஞ்சாம் நம்பர் ஃப்ளாட்டு. இந்த பதினஞ்சு வந்து வடகிழக்கு. நமக்கு இந்த இருபத்தி மூணு அடி வழித்தடமும் கிடைக்கும், இந்த இருபது அடி பாதை. இப்போ வீடியோவில் பார்க்கல இந்த இருபது அடி பாதையும் கிடைக்கும். இந்த பதினஞ்சாம் நம்பர் வடகிழக்கு. இதுக்கு அடுத்த ஃப்ளாட்டு இருபத்தி ஆறு, அது வந்து தென்கிழக்கு. ரெண்டு ஃப்ளாட்டுமே ஒரே ஓனர் தான். ரெண்டு ஃப்ளாட்டையும் சேர்த்து தான் கொடுப்பாரு. நேரில் வாங்க. கரெக்டாக வேல்ஸ் ஸ்கூல்லேருந்து அரை கிலோமீட்டர் உள்ளே வரணும். நான் வீடியோவிலே சொல்லியிருந்தேன். இது வந்து இருபத்தி ஆறு, இந்த ஃப்ளாட்டு இருபத்தி ஆறு. வீடியோவில் நல்லா பார்த்துக்கோங்க. நேர்லேயும் வந்து பாருங்கள், எந்த ஒரு இடத்தையும் நேரில் வந்து பாருங்கள். இந்த இருபத்தாறு அந்த கல் போட்டிருக்கல, அதுக்கு அங்கிட்டு இருபது அடி பாதை. இது வந்து தென்கிழக்கு. இந்த ஃப்ளாட்டு வந்து தென்கிழக்கு. பதினஞ்சாம் நம்பர் வடகிழக்கு, இருபத்தாறாம் நம்பர் தென்கிழக்கு. ரெண்டுமே கார்னரு. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். டிடிசிபி அப்ரூவல் இருக்குது. ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு போகும். நம்மளே ரீசேல் பண்ணி கொடுத்துடலாம். அந்த பசுந்தனை மெயின் ரோடு அந்த இருக்கு பாருங்க. ஃப்யூச்சரில் என்னெல்லாமோ நடக்கும், அது அப்போ பார்க்கலாம். இப்போதைக்கு இதை மட்டும் நம்ம பார்ப்போம். இந்த ஆறு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் ரெண்டு லட்சம். ரேட்டு பேசலாம்.